தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்திலே செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் விசேஷமாக பிசாசுடைய தந்திரம் ஆன அந்த கள்ள போதனையை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாட்களிலும் எங்கள் மத்தியில் நடக்கிறதான கள்ள போதனைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் அடுத்த கள்ள போதனை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு இனி பாடுகள் உபத்திரவங்கள் இல்லை என்பதாக போதிக்கிற சபைகள் ஊழியர்கள் உண்டு. என் ஆண்டவர் பாடுகளினூடாக கடந்து சென்றாரு. யோவாசானகர் பாடுகளினூடாக கடந்து சென்றாரு. அப்போஸ்தலர்கள் பாடுகள் உபத்திரவங்கள் துன்பங்கள் ஊடாக கடந்து சென்றாரு சென்றாங்க. பவுல் பாடுகள் உபத்திரவங்கள் துன்பங்கள். அது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் கூட பாடுகள் உபத்திரவங்கள் துன்பங்கள் இருந்ததை வேதம் முழுவதிலும் நாங்கள் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது தேவனிடத்துல வா, உனக்கு பாடுகள் துன்பங்கள் உபத்திரவங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இல்லை, எல்லாம் அவர் சிலுவையில சுமந்துட்டாரு, எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தாரு, நீங்க இனி இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது என்று சொல்லுகிறது கள்ள போதனை. இந்த நாட்கள்ல சில இடங்கள்ல நடப்பதை நாங்கள் காண்கிறோம். இதெல்லாம் ஜனத்தை சந்தோஷமாய் வைத்திருப்பதற்கு, ஜனத்தை தங்களோடு வைத்திருப்பதற்கு, ஜனத்தை தங்களுக்கு ஆதாயப்படுத்துவதற்கு, தாங்கள் சொகுசாக வாழுவதற்கு சொல்லப்படுகிறதான போதனைகள், கள்ள போதனைகள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இவைகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து இதிலிருந்து தப்ப வேண்டும். தப்பி சரியான சத்தியத்திலே வாழ்ந்து அந்த சத்திய தேவனை சந்திக்க வேண்டும், நித்தியத்துக்குள்ளே போய் சேர வேண்டும். இதான் பிதாவுடைய சித்தம், இயேசுடைய சித்தம், ஆவியானுடைய நோக்கம், திட்டம். ஆகவே இந்த நாளிலும் சத்தியத்தை அறிய ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.